உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு கேவலமா இருக்குடி. அப்பாவி மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டு என்னமா ஏமாத்துற? சரியான நடிப்புக்காரிடி நீ, நடிப்புக்காரி. அக்கா ஒண்ணும் படிக்காதவ, பட்டி காட்டு சிறுக்கி, அவளை எப்படியாவது ஏமாத்திட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது ஒரு காலம் நடக்காதுடி, நடக்கவே நடக்காது.
அக்கா, நான் கனவுல கூட அப்படி நினைக்கவே இல்லக்கா. எல்லாரோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இவ்வளவு நாள் நாங்க பொறுத்து இருந்தோம்க்கா.
பொறுத்து இருந்தீங்க, சம்மதம் தெரிவிக்காதனால இப்ப ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு கோயிலுக்கு போயிட்டீங்களா?
அக்கா, சிவா சாரோட அப்பா புடிவாதமா இருக்காங்க அக்கா. எங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கவே விட மாட்டாங்க போல இருக்கு. சிவா சாருக்கு பெரிய அக்கா 10 பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம்க்கா. அதான்
அதனால திருட்டுத்தனமா போய் கல்யாணம் பண்ண போயிருக்கீங்க, அப்படித்தானே?
அக்கா, அப்படிலாம் இல்லக்கா, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
அடச்சி நிறுத்துடி, இன்னமும் என்னைய பார்த்தா கேன கிறுக்கி மாதிரியா இருக்கு. கோயிலுக்கு வந்த அம்புட்டு பேரும் மூஞ்சி சுழிச்சுதானே வெளியில போனாங்க. நல்ல குடும்பத்து பிள்ளைங்க யாராவது போய் இப்படி உட்கார்ந்து பேச கண்டோமா? என் மான மரியாதை கெடுக்கிறதுக்கே நீ வந்திருக்கடி, கெடுக்கிறதுக்கே வந்திருக்க. பாரட்டி பிரியா, நானும் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. அந்த பையன் பெரிய இடத்து பையட்டி, நம்மளுக்கும் அவளுக்கும் செட்டே ஆகாது. நீ தான் அந்த பையனை வீட்டுக்கு வர வச்சிருக்கியா? சரியான திமிரு முடிச்சவளா தான் இருக்க. பாக்க அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை கட்டிக்கிட்டு இருந்திருக்க.
அக்கா, நான் அவங்கள வீட்டுக்கெல்லாம் கூப்பிடலக்கா, நீ ನನக்கு கூட்டிட்டு வந்த.
ஆமா, எவனோ ஒரு பைக்குக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான், நடக்க முடியாம இருந்துச்சு, அதை கூட்டிட்டு வந்தேன். அதுவே இப்ப நடிப்போ என்னன்னு தெரியலையே. உன்னைய பாக்குறதுக்காக பிளான் போட்டு கூட வந்திருக்கலாம்.
அக்கா, இப்படி எல்லாம் பேசாதக்கா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமா, உனக்கு இருக்குபடி இருக்கும். இந்த விஷயம் உன் மாமாவுக்கும் என் மாமியாருக்கும் தெரிஞ்சா ஆட்டமா ஆடிடுவாள அந்த கிழட்டு சிரிக்கல. சும்மாவே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா. இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டே வராது. உன்னை கொண்டு போய் ஊர்ல விட்டுட்டு வந்தா தான் நான் நிம்மதியா இங்க இருக்க முடியும். என் புருஷன், என் பிள்ளைங்க, என் மாமியாரு, குடும்பத்தை பாத்துக்கிட்டு நான் இருப்பேனா? அதை விட்டுவிட்டு உன்னையே கண்கணிச்சுக்கிட்டு இருப்பேனா? அடியே அடியே, நாளைக்கே கிளம்புடி, நாளைக்கே கிளம்பு. அம்மா வீட்டுல போய் உன்னை விட்டுட்டு வரேன்.
அக்கா, அக்கா.
அடியே, அழுது அழுதுதானே என்னை ஏமாத்தி வச்சிருக்க, இன்னமும் அழுது என்னை ஏமாத்தலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? நடக்காதடி, நடக்காது.
அக்கா, சிவா சாரோட அப்பா தான் கொஞ்சம் கௌரவம் பிடிச்சவங்க அக்கா. ஆனா சிவா சார் ரொம்ப நல்லவங்க அக்கா. தயவு செய்து சிவா சாருக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கக்கா, ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ். நீங்க மட்டும் சிவா சாருக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம வேற ஏதாச்சும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நான் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிருவேன். உயிரோடவே இருக்க மாட்டேன், உயிரோடவே இருக்க மாட்டேன், உயிரோடவே இருக்க மாட்டேன்.
என்ன இவ இப்படி எல்லாம் பேசுறா? நம்மள பயமுறுத்தி பாக்குறாளோ?
இந்த காலத்து பிள்ளைகளை நம்ம ஓவராவும் அடக்க முடியாது. விட்டு பிடிப்போம். என் தங்கச்சி பிரியா இப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல. சின்ன வயசுலயே எங்க அப்பா எங்களெல்லாம் விட்டு போயிட்டாங்க. நான் தான் என் பெத்த மக மாதிரி என் தங்கச்சிய பாராட்டி சீராட்டி வளர்த்தேன். ஆனா அவ வாயில இருந்து நான் செத்து போயிருவேன் செத்து போயிருவேன்னு சொல்லிட்டாளே. மனசு வலிக்குது எனக்கு, மனசு வலிக்குது. எங்க அப்பா நல்ல சொத்து பத்து நல்லா நகை நட்டுலாம் சேர்த்து வச்சிருந்தா என் தங்கச்சிய தங்கம் தங்கம்னு பார்த்து கல்யாணம் முடிச்சு அவ ஆசைப்பட்ட பையனுக்கே முடிச்சு வச்சிருப்பேன். ஆனா நாம தான் பிச்சைக்கார சிறுகிகளா இருக்கமே, பிச்சைக்கார சிறுகிகளா இருக்கமே. நீ ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் முடிக்கிறதுக்கு அண்ணன் தம்பின்னு யாரும் இல்ல கொடுத்து உதவுறதுக்கு. அப்பாவும் நம்மளுக்கு சொத்து பத்து ஒண்ணும் சேர்த்து வைக்காம ஒரு வாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. அம்மா ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு ஏதோ விவசாயம் பண்ணிக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு உன்னையும் நல்லா படிக்க வச்சுக்கிட்டு அது பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கு. நான் புருஷன்ட்ட ஏதாச்சும் காசு பணம் உதவி பண்ணுங்கன்னு கேட்க முடியுமா என்னால? ஏதாச்சும் கேட்டா என் மாமியார் கிழவி ஆடிக்கிட்டு வந்துருவா. என்னதான் பண்றது? கடவுள் எதுக்கு இப்படி சோதனை பண்றாருன்னு தெரியலையே. சோதிக்கிறாரே கடவுளு, கடவுள் எங்களை போட்டு இப்படி சோதிக்கிறாரே. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு கண்ணே. உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் என்று என்னை பார்க்கிறேன். அம்மாடி ராதிகா, இந்தாம்மா பொரிச்ச மீன் சாப்பிடு. அம்மா, இம்புட்டும் எனக்கா? ஆமா மக்கா, உனக்கு பொரிச்ச மீனுன்னா ரொம்ப இஷ்டம்ல, அதான் அம்மா மார்க்கெட்டுக்கு போய் நிறைய மீன் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. பாதி குழம்புல கொதிக்குது, உனக்கு 10 மீன் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா, சாப்பிடு. அம்மானா அம்மா தான், எனக்கு பிடிச்சது செஞ்சு தருவாங்க. அம்மா, நீங்க ரெண்டு மீன் சாப்பிடுங்கம்மா. இருக்கட்டும் மக்கா, நான் தினமும் மீனும் கறி முட்டையும் தான் தின்னுக்கிட்டு இருக்கேன். நீ சாப்பிடு மக்கா, நீ தான் நெளிஞ்சு போய் இருக்க. அம்மா, உன்னைய நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு செஞ்சு செஞ்சு தார. ஆனா என் மாமியார் வீட்டுல எனக்கு பிடிச்சதை நானே செய்யணும். அவ கிடக்கா திமிரு பிடிச்சவ. என் மகளை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாளே. ஏன் மக்கா ராதிகா, உன் புருஷன் போன் பண்ணுனாங்களா? ஆமாம்மா, போன் பண்ணுனாங்க. ஏன் ராதிகா வீட்டை விட்டு போயிட்டேன்னு என்னைய சத்தம் போட்டாங்கம்மா. ஆமா, அக்கறையத்தான் விசாரிச்சிருக்காங்க. ஆத்தாக்காரி திட்டுறப்ப வாயை முடிக்கிட்டு இருந்தவங்க தானே உன் புருஷன். விடுமா, அந்த மனுஷன் எனக்குன்னு பேசுவாரா இல்ல அவங்க அம்மாக்குன்னு பேசுவாரா? ஆனா என் மேல அவருக்கு ரொம்ப பாசமா. என் பிறந்த நாளுக்காக பட்டு சேலையும் நெக்லஸ்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதான் அந்த கிழடிக்கு பிடிக்காம என்னை கிழிச்சு வெளியில துரத்தி விட்டுருச்சு. அதுக்கு தான் ராதிகா சொல்றேன், தனி குடித்தனம் போனாதான் உனக்கு நிம்மதி, சிறகடிச்சு பறக்கலாம். உன்னை யாரும் எவரும் கேள்வி கேட்க முடியாதுமா. அம்மா சொன்னா கேளு. உங்கம்மா அந்த மனுஷன்ட்ட நானும் தனி குடித்தனம் போகலாம் போகலாம் தான் சொல்றேன். பாப்போம் பாப்போம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. சரி மக்கா, கண்டதை நினைச்சுக்கிட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்காத. நீ நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப தெம்பா வச்சுக்கம்மா, சாப்பிடு. ஆ சரிம்மா. அம்மா, நான் வந்ததுல இருந்து அண்ணி வீட்லயே காணா, எங்கம்மா? அவங்க அம்மா வீட்டுக்கு எதுக்கும் போயிருக்காங்களா? ஆமா, அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அறுத்து தள்ளிக்கிட்டே வந்துருவாங்க. போடி இவளே, உனக்கு உன் மாமியார் சரியில்லை, எனக்கு என் மருமக சரியில்லை, என்னத்த சொல்ல. எடுவட்ட சிரிக்கி காலையிலேயே எங்கேயோ வெளியில போனா இன்னும் வீடு வந்து சேரல. புருஷன் 8 மணிக்கு தானே நைட்டுக்கு வருவாரு, 7 மணிக்கு தான் வீட்டுக்குள்ள வருவா. எங்க வீட்டுல இருந்தா வேலை பார்க்க சொல்வேன்னு இப்படியே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியிறா. எங்க அடக்க முடியுது? எம்மா நீ சரியில்லம்மா, சரியே இல்ல. அண்ணி வந்த புதுசுல எல்லாம் வீட்டை விட்டு வெளியில போவாங்களா? ஆனா இப்ப பாரு, அவுத்து விட்ட மாடு மாதிரி வெளியிலேயே தான் திரியிறாங்க. ஆமாட்டி, அது என்னமோ உண்மைதான். இங்க பாரு, மார்க்கெட்டுக்கு போய் மீன் நறுக்கி குழம்பு வச்சு பொரிச்சும் செஞ்சுட்டு இன்னும் ஆளா காணாம பாரு. நீ சாப்பிடு மக்கா. என்ன ருசி, என்ன ருசி! தேங்காய் எண்ணெயில பொரிச்ச மீன் சூப்பரா இருக்கு. எம்மா, பொரிச்ச மீன் அம்புட்டு ருசியா இருக்குமா? எப்படிமா உன் கையால இப்படிலாம் சமைக்கிற? சூப்பரா இருக்குமா. அப்படியா மக்கா, சாப்பிடு சாப்பிடு. நாளைக்கு வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்து உனக்கு பிடிச்ச வஞ்சர மீன் புட்டு வஞ்சர மீன் வறுவலும் வச்சு தரேம்மா, நல்லா சாப்பிடு. எம்மா, வஞ்சர மீன்லாம் இப்ப கிடைக்காதுமா. ஏன் மக்கா கிடைக்காதுன்னு சொல்ற? கருப்பாயிட்டே பத்தேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என் மகளுக்கு பிடிச்ச வஞ்சர மீன் வந்தா வாங்கி வை, எம்பிட்டு காசா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஓ அப்படியாம்மா, சரிம்மா. என்னதான் சாம்பார் அவியல் பொரியல் கிழங்குன்னு சாப்பிட்டாலும் இந்த மீன் சாப்பிடுற மாதிரி வருமா? அது எப்படிமா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கோம். ஒரு மீன் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குமா? அப்பா இருக்கிறப்பெல்லாம் கடலுக்கு போனா அப்படியே அள்ளிக்கிட்டு வருவாரு. நம்மளுக்கு போகவே மிச்சம் விற்போம். ஆமாம்மா, எனக்கு ஞாபகம் இருக்குமா. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப கட்டப்பை கட்டப்பையா மீன் நண்டு இறாலு, கனவா அப்படின்னு அள்ளிக்கிட்டு வருவாங்க. நீ செஞ்சு செஞ்சு போட்டுக்கிட்டே இருப்ப. நான்லாம் நல்லா தின்னுட்டு கொழு கொழுன்னு இருந்தேன்லம்மா. ஆனா அப்பா இல்லாதது இப்பதான் வருத்தமா இருக்கு. ஆமா மக்கா, உங்க அப்பா இருந்திருந்தா இன்னும் நம்ம நல்லா இருந்திருப்போம். அவசரப்பட்டு போயிட்டாரு, என்னத்த சொல்ல. அப்படியே பச்சு பச்சுன்னு மீனை புடிச்சிட்டு வருவாரு. அதை அப்படியே கட் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டா அமிர்தம் மாதிரி இருக்கும். சோறு உள்ளக்க போய்கிட்டே தான் இருக்கும். இப்பெல்லாம் எங்க அந்த மாதிரி மீன்லாம் கிடைக்குது? ஐஸ்ல வச்சு 5-6 நாளுக்கு அப்புறம் தான் நம்ம கைக்கே கிடைக்குது. ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதான். இப்ப சாப்பிடுற மீன்லாம் நல்லாவே இல்லம்மா. ஏம்மா, அண்ணனையும் மீன் பிடிக்க கடலுக்கே அனுப்பி விட்டுருக்கலாம்லம்மா. நம்மளுக்கு இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. எங்க ராதிகா, நானும் உங்க அண்ணன்காரன்ட்ட படிக்கலாம் வேணாம்டா, கடலுக்கு போய் வேலையை பாருடான்னு சொல்லத்தேன் செஞ்சேன். எனக்கெல்லாம் அது செட் ஆகாது செட் ஆகாதுன்னு சொல்லிவிட்டேன். நான் படிக்கணும் பெரிய ஆள் ஆகணும்னு எவ்வளவோ படிச்சு படிச்சு இப்ப பாரு ஒரு கம்பெனில போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுவே மீன் பிடிச்சிருந்தா அவங்க முதலாளி. இப்ப மீன் பிடிக்கிறவங்கதே பெரிய பணக்காரவங்களா இருக்காங்க. ஆமாம்மா, கடலுக்கு போய் அண்ணன் மட்டும் மீன் பிடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா நான் தினமும் மீன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு 7 நாளும் சாப்பிட்டாலும் எனக்கு ரொம்ப பிடிக்குமா மீன். சரி மக்கா, சாப்பிடு மீனை.
என்னடா இது, ராதிகா இங்க உட்காந்துக்கிட்டு பொரிச்ச மீனை தின்னுக்கிட்டு இருக்கா? 2 நாளைக்கு முன்னாடி தானே புருஷ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா.
அடிய வளர்ந்த மாடே, எம்புட்டு நேரமா ஊரை சுத்திட்டு இப்பதான் வார. அறிவில்லையாடி உனக்கு? வீடு வாசல்ல இருக்குன்னு நினைப்பே இருக்காது போல இருக்கு.
அத்தே, அது வந்து அது
எம்மா, அண்ணி வந்ததும் வராததும் ஏமா திட்டுற? பாருடி ராதிகா, காலையில போனவ பொழுதடைஞ்சுதான் வார, என்னத்த சொல்ல.
அத்தே, நான் ஒண்ணு ஊர் ஊரா போய் சுத்தலாம் இல்லத்தே, கோயிலுக்கு தான் போயிட்டு வாரேன்.
என்னது, கோயிலுக்கு போயிட்டு வாரியா? எந்த காலத்துல நீ கோயிலுக்கு போன? இதை நான் நம்பணும்.
உண்மைக்குமே கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன். கோயில்ல கூட்டம் கொஞ்சம் சாஸ்தி, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு தே. ராதிகா நல்லா இருக்கியாம்மா? எப்ப வந்த?
அண்ணி, நான் மத்தியானமே வந்துட்டேன், நீங்க இப்பத்தே வாரீங்க. ஏட்டி, நண்டு அவிச்சு வச்சிருக்கேன், போய் தாளிச்சு விடுப்பா.
தானே வந்ததும் வராததும் வேலையை சொல்றதுக்கு தானே ஆளு. என்னால எல்லாம் வேலை செய்யவே முடியாது தே, தலைவலி ரொம்ப அதிகமா இருக்கு. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமாட்டு செய்கிறேன். நீங்க அந்த நண்டை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைங்க.
இவளுக்கு திமிர் கொஞ்சம் அதிகம்தான்.